கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் கூவாகம் கிராமத்தில் இருந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோயிலில் மகாபாரத போரின் அடிப்படையில் 18 நாள் போரில் 32 அழகு பொருந்தவரை பலி கொடுக்கணுன்ற போது அர்ஜுனருக்கு 32 அழகு, அர்ஜுனரோட பையன் அரவான் கூத்தாண்டவருக்கு 32 அழகு, கிருஷ்ணருக்கு 32 அழகு. பலி கொடுக்குறதுல கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பலி கொடுக்க முடியாதுன்றதால அர்ஜுனரோட பையன் அரவான்கிட்ட போயிட்டு பலிக்கு சம்மதம் கேட்கும்போது கிருஷ்ணர் போய் கேட்கும்போது 3 வாரம் வேணும்னு கேட்பார். அதில் ஒரு வாரம் எனக்கு திருமணம் ஆகணும், ரெண்டாவது ஒரு நாள் போரில் நான் போர் புரியணும், சிரசு மட்டும் எப்பயும் உயிரோடு இருக்கணும். 3 வாரத்துக்கும் சரின்னு சொன்னதுக்கப்புறம் பெண்ணு கிடைக்காததால் கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து கல்யாணம் பண்ணிக்குவார். அதனால் திருநங்கைகள்லாம் கிருஷ்ணனோட பிறப்பு. போர் வந்து இறந்ததுக்கப்புறமும் போருக்கு முன்னாடி 8வது நாள் போரில் வந்து வாயில கத்தி வச்சுன்னு சண்டை போடுவார். அதே போல் சிரசு மட்டும் எப்பயும் உயிரோடு இருக்கும். இந்த நிகழ்வுன்றது களப்பலி தான். அந்த திருவிழாவாக 18 நாள் மகாபாரதம் போர் 18 நாள் திருவிழாவில் 16வது நாள் அன்னைக்கு சாமி அழுகலத்துக்கு வரும் களப்பலிக்கு. அந்த களப்பலிக்கு வர அன்னைக்கு அவங்க தாலிலாம் அறுப்பாங்க. அதுக்கு முந்தின நாள் தாலி கட்டிக்கின்னு வளையெல்லாம் போட்டுக்கின்னு ஆடி பாடி மகிழ்ந்து ஊரில் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்றைக்கி தாலியெல்லாம் அறுத்துட்டு வெள்ளை புடவை கட்டிட்டு ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. இதுதான் இங்கே நடக்கிற ஐதீகம். வருஷம் வருஷம் இது நடக்கும். என் பேர் அசோக்குமார் பூசாரி.
வருஷம் வருஷம் நடக்கிற ஐதீகம்.
ஆமாம்.